ஹாய் நண்பர்களே, Nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, ஒரு ரொம்பவே முக்கியமான விஷயத்தை பத்தி தாங்க நம்ம பேச போறோம். அது என்னன்னா, அறுபது வயசுக்கு மேல நடைப்பயிற்சி எல்லாருக்குமே சீரானது இல்லை. அப்படின்னா எது செய்ய வேணும் தெரியுமா? நடப்பது நல்லதுதான், ஆனா அது அனைவருக்கும் தெரியும். ஆனா அறுபது வயசுக்கு மேல சிலருக்கு நடைப்பயிற்சி முழங்கால்கள்ல அழுத்தம் கொடுக்கும், குதிகால்கள்ல வலி அதிகரிக்கும், சுவாசம் குறைவாகும், இதய துடிப்பு அதிகரிக்கும், நரம்பு வலி மேலோங்கும். அதனால நடைப்பயிற்சி நல்லதுதான், ஆனா அது எல்லாருக்கும் செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை அப்படின்னு உண்மையை நம்ம இன்னைக்கு தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க, இது உங்களோட ஃபியூச்சர் ஹெல்த்துக்கு ரொம்பவே முக்கியம். இன்னைக்கு நம்ம வீடியோல அறுபது வயசுக்கு மேல நடைப்பயிற்சி ஏன் எல்லாருக்கும் சரியில்லை, அதற்கு மாற்றா என்ன மாதிரியான எக்ஸசைஸ் நம்ம மேற்கொள்ளணுன்ற பத்தி முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி Nalam three sixty சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முழங்கால் கார்டிலேஜ் குறையும். அறுபது வயசு அப்படின்னா கார்டிலேஜ் ஆட்டோமேட்டிக்கலா குறையுங்க. அந்த நேரத்துல நீண்ட நேரம் நடக்கிறது கார்டிலேஜ் வியர் டியர் உடனே அதிகரிக்கும். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சிம்டம்ஸ் தொடங்க ஆரம்பிக்கும். ஹீல் போன் ப்ரெஷர் ஆகுங்க. மேலும் அறுபது வயசு வாய் ஹீல் பேட் முதல்ல மெல்தாகும். அதற்கு பிறகு பாடி வெயிட் முழுக்க ஹீல் போனுக்கு வரும். நடக்கிறது அதை கடுமையா அழுத்துங்க. இதனால ஹீல் போன் கிராக் ஆக வாய்ப்பு இருக்கு. லோவர் பேக் பெயின் அதிகரிக்குங்க. ஹிம்பாக் மசில் டைட்னஸ் காரணமா நீண்ட நேரம் நடை லோயர் பேக்குக்கு ஷாக் லோட கொடுக்கும். ஹார்ட் ரேட் வேரியேஷன் அதிகரிக்கும். ஏஜிங் காரணமா ஹார்ட் ரேட் சேஞ்சஸ் இருக்குங்க. ஃப்ளக்சுவேஷன், பிபி வேரியேஷனை தரும். இதை அதிகம் நடக்கிறதன் மூலம் ப்ரொவைட் செய்ய முடியும். நர்வ் வீக்னஸ் அதிகரிக்கும். நியூரோபதி ரிஸ்க் இருக்குங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க அறுபதுக்கு மேலே நடக்கும்போது அடிப்பாதத்தில் சென்சேஷன் குறையும். அதனால நடக்கிறது நல்லதுதான், ஆனா எல்லாருக்கும் இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். நடக்கும் வயதுல என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பாதுகா பாதுகாப்பான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். சேர் மேட்சிங், காலில் அழுத்தம் இல்லாம மனிதர்கள் நடப்பதற்கான மூவ்மெண்ட் கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபுங்க. ஹார்ட், லங் ஆக்டிவேட் பண்ணும். நீ சேஃபா இருக்கும். எப்படி செய்யணும் தெரியுமா? நாற்காலியில உட்காந்துக்கோங்க. ரெண்டு காலையும் மாறி மாறி மேலே தூக்குங்க. ஒரு நிமிஷத்துக்கு முப்பது நாற்பது கவுண்ட்ஸ் போடுங்க, போதுமானது. இதோட நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ சேஃபா இருக்கும், தை ஸ்ட்ரென்த் ஆகும், ஸ்டாமினா இம்ப்ரூவ் ஆகும், சுகர் கண்ட்ரோல் ஆகும், பிபியும் கண்ட்ரோல் ஆகும். வால் புஷ்அப் பண்ணலாம். சாதாரண புஷ்அப் செய்ய முடியாதவங்க சேஃப் ஆப்ஷன்னா அது இந்த வால் புஷ்அப் தான். எப்படி செய்யணும் தெரியுமா? சுவர்ல கையை வச்சு உடலை சற்று முன்னும் பின்னும் தள்ளுங்க. இதோட நன்மை பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஸ்ட்ரென்த் ஆகும், செஸ்ட் மசில் இம்ப்ரூவ் ஆகும், ஹேண்ட் ஸ்ட்ரென்த் ஆகும், ஹார்ட் ஃபங்க்ஷன் பூஸ்ட் ஆகும். ஆங்கிள் ரொட்டேஷன், இது ஃபால் ப்ரிவென்ஷனுக்கு ரொம்பவே முக்கியங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்களை மெல்ல சுற்றணும், clockwise anti clockwise.
இதோட நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுது, ஆங்கிள் ஃப்ளெக்சிபிலிட்டியை அதிகப்படுத்து, ஸ்வெல்லிங்கை ரெடியூஸ் பண்ணும். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் அதாவது பிராணாயாமம் இதய ஆரோக்கியம், பிபி கண்ட்ரோல், மன அழுத்தத்தை குறைக்குது, ஆக்சிஜன் லெவலை அதிகரிக்குது. இதை மூணு டெக்னிக்காக யூஸ் பண்ணலாம். டீப் பிரீத்திங், அனுலோமா விலோமா, பிராமரி, இந்த மாதிரி நம்ம இதை பயன்படுத்தலாம். சீட்டட் சைட் பெஞ்ச், கால் அழுத்தமே இல்லாமல் பாடி ஸ்ட்ரெச் கிடைக்கும். இதோட நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிப்புக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும், பேக் பெயின் கண்ட்ரோல் ஆகும், டைஜஷன் இம்ப்ரூவ் பண்ணும். ஸ்டாண்டிங் சப்போர்ட் லெக் லிஃப்ட், சுவர் மேசை ஹோல்ட் பண்ணிட்டு நம்ம இதை செய்யலாங்க. இதோட நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா தை ஸ்ட்ரென்த் ஆகும், லெக் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும், நீ பெயின் ரெடியூஸ் ஆகும். வயதுக்கு மேலே தினமும் செய்ய வேண்டிய இருபது நிமிஷம் ரொட்டீன் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் இருபது நிமிஷம் இதை செஞ்சா போதுமானது. காலையில பிரீத்திங் செய்யலாம் மூணு நிமிஷம், சேர் மேர்ச்சிங் அஞ்சு நிமிஷம் செய்யலாம், வால் புஷ்அப் மூணு நிமிஷம், ஆங்கிள் ரொட்டேஷன் மூணு நிமிஷம், சைடு பெண்ட் மூணு நிமிஷம், லெக் லிஃப்ட் மூணு நிமிஷம். இதுவே அறுபது வயசுக்கு பர்ஃபெக்ட் எக்ஸசைஸ் ரொட்டீன்னு சொல்லப்படுது. அறுபது வயசுக்கு அப்புறம் சாதாரண வேலையை கூட செய்யறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும். இந்த பயிற்சிகளை வீட்டிலேயே தினமும் முயற்சி பாருங்க. அறுபது வயசுக்கு பிறகும் பெரும்பாலான பெண்கள் ஏராளமான உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்க. பல பெண்கள் வயதாகும் போது நடக்கவோ அல்லது சாதாரணமான செயல்பாடுகளை செய்யவோ ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதுக்காக தான் இந்த எளிய உடற்பயிற்சிகள்ங்க. சுவற்றை பிடிச்சு ஒற்றை கல்ல நிற்கிற பயிற்சி. இந்த பயிற்சியை தினமும் செய்யறது சமநிலையை மேம்படுத்த உதவுது. ஒரு சுவருக்கு எதிராக நின்று கைகளில் ஆதரவோட ஒரு கால்களை உயர்த்தி ஒரு கால்களை நிற்கலாம். பின்னர் நின்று கொண்டு ஐம்பது வரை எண்ணுங்க. அதன் பிறகு உங்க விரல்களை மட்டும் சுவர்கள்ல ஆதரவுக்காக பயன்படுத்தி இந்த பயிற்சியை மீண்டும் செய்யலாம். இதற்கு மெதுவாக உங்க கையை அகற்றி ஒரு காலில் நிற்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஆதரவு இல்லாம நீங்க எவ்வளவு நேரம் நிமிர்ந்து நிற்க முடியும் அப்படின்றதையும் பார்க்க இந்த பயிற்சி ரொம்பவே நல்லது. இந்த பயிற்சியை நீங்க வீட்டுல இருந்து கொண்டு பல முறை செய்யலாம். நாற்காலி குந்துகை பயிற்சி. இந்த பயிற்சி மைய கூலூட் மற்றும் குவாட் வலிமையை அதிகரிக்குது மற்றும் இடுப்பு எலும்பை அமைப்பை ஆதரிக்குதுங்க. இதை செய்ய ஒரு நாற்காலியில உட்காந்துக்கோங்க. அமர்ந்த நிலையில உங்க கால்களை தொண்ணூறு டிகிரி கோணத்துல வச்சுக்கோங்க. உங்க மையத்தை இறுக்கமாக வச்சுக்கோங்க. உங்க கைகளை முன்னிட்டி எழுந்து நிற்கவும். இந்த பயிற்சியை மெதுவா பத்துன்னு எண்ணி தொடங்குங்க. பின்னர் அதை ஐம்பதை அதிகரிக்க செய்யலாம். இந்த பயிற்சிகளை நீங்க ஒரே நேரத்துல ஐம்பது முறை செய்ய தேவையில்ல. நாள் முழுவதும் பிரிச்சு ஐம்பது முறை செய்யலாம். உடற்பயிற்சி ஆரோக்கியமா இருக்கும், நோயிலிருந்து பாதுகாக்கவும் அவசியம். இளைஞர்கள் மட்டும் இல்லைங்க, வயதானவர்கள் கூட உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியமா இருக்க முடியும். இருந்தாலும் அறுபது வயசுக்கு மேற்பட்ட பெண்கள் பெரும்பாலான உடற்பயிற்சி செய்ய முடியாத அளவுக்கு வயதானவங்கள் அப்படின்னு நினைக்கிறீங்க. இருந்தாலும் நீங்க எப்பவுமே இந்த உடற்பயிற்சி செய்யலாம். வழக்கமான உடற்பயிற்சி நீண்ட காலத்துக்கு ஆரோக்கியமா இருக்க உதவியா இருக்கும்.
அறுபது வயசுக்கு மேலே தவிர்க்க வேண்டிய எக்ஸசைஸ் என்ன தெரியுமா? நீண்ட நேரம் நடை செய்கிறது, விரைவான நடை பண்ணுறது, பலத்த தாவுதல், stair exercise, rope skipping, weight lifting இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. உணவு வாழ்க்கை முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். காலையில் வார்ம் வாட்டர், ட்ரை ஃப்ரூட் சாப்பிட்லாம். ஆல்மண்ட், வால்நட், பிளாக் ரைசின்ஸ் இதெல்லாமே ரொம்ப நல்ல ஃபுட்னு சொல்லப்படுது. மதியமாக சிம்பிள் ஃபுட் எடுத்துக்கோங்க. கம்பு, ராகி, திணை, சிறுதானிய கஞ்சி இந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நைட்ல ரொம்பவே லைட் ஃபுட் எடுத்துக்கோங்க. வெஜ் சூப், இடியாப்பம், பாரிஜ் இது மாதிரி எடுத்துக்கலாம். லைஃப் ஸ்டைல், அதாவது ஏழு மணி நேரம் தூக்கம் ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸ்ட்ரெஸ்ஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. டீப் பிரெத் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஈவினிங்கில் சன்லைட்டில் நிற்கிறது நல்லதுங்க. அயன், கால்சியம் ரிச் ரிச் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. அறுபது வயசுக்கு மேலே நடக்க வேண்டிய டிஸ்டன்ஸ் என்ன தெரியுமா? நடக்க வேண்டான்னு இல்லை, அதுக்கான லிமிட் இருக்கணும். சேஃப் லிமிட் என்னன்னா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மட்டும், அதுவும் சாஃப்ட் சர்ஃபேஸில் மட்டும் நடக்கணும். நீ பெயின் இருந்தால் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அறுபது வயசுக்கு மேலே நடை கட்டாயம் இல்லைங்க. உடலுக்கு பொருந்தும் பயிற்சி தான் முக்கியம். பாதுகாப்பான எக்ஸசைஸ் நம்ம சுகாதாரத்தையும் நம்ம வாழ்க்கை தரத்தையும் நாட்கள் முழுக்க பாதுகாக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான எக்ஸசைஸை ரெகுலராக பின்பற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.